அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, அனுஷம் நட்சத்திரம் என்பது விருச்சிக ராசியிலே வரும். நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் விருச்சிக ராசியிலே வரும். விருச்சிக ராசிக்கு இப்போது அஷ்டம குரு நடந்து கொண்டிருக்கிறது. ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே குழப்பங்கள் சிறிது இருக்கும். ஆனால் அந்த குழப்பங்கள்லாம் எப்பொழுது தீரும் என்று பார்த்தால் குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அதாவது குரு பெயர்ச்சி என்பது ஜூன் ஒன்றாம் தேதி வருகிறது. அந்த ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு எல்லா குழப்பங்களும் நீங்கி நன்மைகளை பெறுவீர்கள். உங்கள் ராசி குடும்பஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இந்த வருட ஆரம்பத்தில் வருகிறது. குடும்பத்தில் விரைவில் சுபகாரியங்கள் நடக்கும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் குருடைய பார்வை இருக்கிறது. ஆகவே நண்பர்கள் உறவினர்கள் உதவிகள் செய்வார்கள். அதன் மூலமாகவும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பது உங்களுக்கு வயிற்று பிரச்சனைகள் சிறிது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. மேலும் வெளியிடங்களில் அதிகமான உணவுப் பொருட்களை சாப்பிடுவதை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. வீட்டில் சமைத்த பொருட்களை சாப்பிடுவதுதான் உங்களுக்கு சால சிறந்தது. என்றால் உங்களுக்கு மே மாதம் வரை அஜீரண கோளாறுகள், வயிறு உப்பிஷம், வயிற்று கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பீரியட்ஸ் ப்ராப்ளம், பெண்களுக்கான பீரியட்ஸ் ப்ராப்ளம், அதாவது மாதவிடாய் ப்ராப்ளங்கள், அதாவது அந்த சங்கடங்கள் சிறிது வரத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இரும்பு சத்து குறைபாடினால் உங்களுக்கு வருகிறது. அதற்குரிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது, நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து குருபகவான் விரயஸ்தானத்தை பார்க்க பார்க்கிறார். ஆகவே குடும்பத்திற்காக சுபவிரயங்கள் நடக்கும், கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அடுத்து நண்பர்கள் உறவினர்கள் எப்படியும் உங்களுக்கு உதவிகளை செய்வார்கள். இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். அந்த திருமணம் கைகூடக்கூடிய காலம் என்று பார்த்தால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த காலகட்டத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். பொதுவாக அனுஷம் நட்சத்திரம் என்பது நட்பு தேவதையுடைய நட்சத்திரம் என்று கூறுவார்கள். ஆகவே நீங்கள் நட்புடன் மற்றவர்களுடன் பழகுவீர்கள். அவர்களும் உங்களுடன் அவர்கள் கூட உங்கள் மீது நட்புடன் இருப்பார்கள். ஆகவே உங்களுடைய நட்பு என்ற அந்த தன்மையை இழக்காமல் இருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த வருடம் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் நிச்சயமாக கைகூடும். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறப்பும் விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் ஐந்தாம் இடத்துல சனி பகவான் இருப்பார், சிறிது காலதாமதமாகும். அதற்கு சிறு அளவிலே, அதாவது மருத்துவ சேவை என்பது சிறு அளவிலே செய்ய வேண்டியிருக்கும். அந்த மருத்துவ சேவைகள் நீங்கள் மே மாதம் வரை செய்யக்கூடாது. ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு மருத்துவம் செய்தால் விரைவில் நல்ல நேரத்தில் நல்ல குழந்தைகள் பிறக்கும் என்று எதிர்பார்க்கலாம். என்றால் அப்பொழுது ஐந்தாம் இடத்தில் புத்திரஸ்தானத்தில் இருக்கின்ற சனி பகவானுக்கு குருடைய பார்வை கிடைக்கிறது. அப்பொழுது என்றால் நல்ல குழந்தைகள் நல்ல நேரத்தில் பிறக்கும் என்று உறுதியாக நீங்கள் நம்பலாம்.
அடுத்து இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை என்னவென்றால், கடன் அதிகமாக கொடுக்கக்கூடாது. கடன் அதிகமாக கொடுத்தால் திரும்ப வருவதில் காலதாமதமாகும், தொழில் முடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கடன் கொடுக்காமல் என்ன தொழில் செய்ய வேண்டுமோ அதை செய்தால் போதுமானது. அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. அந்த உத்தியோக உயர்வு என்பது மே மாதத்திற்கு பிறகு, அதாவது ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உத்தியோக உயர்வு என்பது கிடைக்கும். வெளிநாடு வேலை விரும்புபவர்களுக்கும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் தாராளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். பத்தாம் இடத்துல கேதுவான் இருப்பதால் தொழில்துறையில் அதிகமான வேலை பளுவை கொடுப்பார்கள். கவலைப்படாமல் செய்யுங்கள். அதற்குடைய பலன் உங்களுக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த வேலை பளுவுக்கான அந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான்காம் இடத்துல ராகுவான் இருப்பதனால் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சிறு சங்கடங்கள் இருந்தாலும் பெரிதாக இருக்காது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. தாய் உங்கள் மீது சிறிது கோபத்துடன் இருப்பார்கள். ஆனால் அனுசரித்து பேசினால், விட்டு கொடுத்து பேசினால் ஒருவருக்குடன் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் எப்படியும் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்கள் ஆரம்பத்தில் பெறுவது கஷ்டம். அதாவது மே மாதம் வரை நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவது கஷ்டம். மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். ஒருவேளை நீட் தேர்வு மே மாதத்திற்குள் நடந்தால் அடுத்த வருடம் நீங்கள் நிச்சயமாக தொடர்ந்து எழுதுங்கள். அடுத்த வருடம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் கிடைப்பதில் சிறிது சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அதற்குரிய வருமானம் என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு கிடைக்கும். மே மாதத்திற்குள் நீங்கள் அந்த தென்மேற்கு பருவமழை காரணமாக சிறிது தோஷங்கள், சிறிது பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதன் பிறகு வடகிழக்கு பருவமழை உங்களுக்கு சாதகமாக முடியும். இந்த வருடம் விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். ஆனால் பயிர்கள் சில தண்ணீர்னால் மூழ்க ஆகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகவே சிறிது எச்சரிக்கையாக இருந்தால் மிகவும் சிறப்பானது. அரசியல்வாதிகளுக்கு, அதாவது விருச்சிக ராசியில் வந்த அரசியல்வாதிகளுக்கு மே மாதம் கழித்து ஜூன் ஒன்றாம் தேதி முதல் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கிடைக்கும். நல்ல பதவிகள் கிடைக்கும். மக்களுக்கு நல்ல சேவை செய்து நல்ல பெயரும் புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வயதானவர்கள் மே மாதம் கழித்து ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிரயாணங்களை மேற்கொள்ளலாம். மே மாதம் வரை பிரயாணம் மேற்கொண்டால் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அந்த பிரயாணத்திலே தோல்விகளை ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த வருடத்திலே அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஒரு யோகம் என்னவென்றால், உங்கள் ராசிக்கு தனாதிபதியான குரு உச்ச ராசிக்கு செல்கிறார். அந்த உச்ச ராசிக்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் செல்கிறார். ஆக உச்ச ராசிக்கு தனாதிபதி செய்வதன செல்வதனால் எதிர்பாராத பலன்கள், எதிர்பாராத நல்ல பலன்கள், எதிர்பாராத தன வரவு என்பது ஜூன் ஒன்றாம் தேதி முதல் அக்டோபருக்குள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது.
இந்த ராசியிலே பிறந்த பெண்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் இருப்பதால் பூர்வ புண்ணிய சொத்துக்களை பற்றி சிறிது பிரச்சனை இருந்தாலும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். மேலும் இந்த வருடத்திலே நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுங்கள். நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தேவதை என்றால் லக்ஷ்மி, அதாவது நட்பு தேவதை, அதற்கு தேவதை லக்ஷ்மி என்று கூறுவார்கள். ஆகவே அனுஷத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை நாச்சியார் கோயில் செல்ல வேண்டும். அங்கே கல்கருடன் சேவை மிக சிறப்பானது. நாச்சியார் கோயில் என்பது அங்கே கும்பகோணத்துக்கு அருகிலே இருக்கிறது. கும்பகோணத்துக்கு அருகிலே நாச்சியார் கோயில், அது வந்து அங்கே கல்கருடன் மிக மிக பிரசித்தி பெற்றது என்றால் கல்கருடன் அதை தரிசனம் செய்தால் ஆரோக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கே நூற்றி எட்டு திருப்பதிகளுடைய தேவதைகளும் ஒரே இடத்திலே வைத்திருக்கிறாள். அதை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து மகாலட்சுமிக்கு திருமணம் நடந்த இடமாக நாச்சியார் கோயில் போற்றப்படுகிறது. ஆகவே நாச்சியார் கோயிலில் ஐந்து ரூபங்களிலே பெருமாள் ஐந்து ரூபம் ஐந்து வடிவெடுத்து பெருமாள் மகாலட்சுமி அவ மணந்து கொண்டார் என்றிருக்கிறது. ஆகவே அங்கே சென்று விட்டு வந்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அங்கே இருக்கின்ற கருடனை வணங்கினால், கல் கருடனை வணங்கினால் ஆரோக்கியம் ஏற்படும். அனுஷத்தில் பிறந்தவங்க ஏதாவது ஆரோக்கிய குறைவு இருந்தாலும் சரி, அங்கிருந்து கல் கருடனை வணங்கினால் ஆரோக்கியம் ஏற்படும் என்று உறுதியாக நம்பலாம். பொதுவாக பெருமாளுக்கு திருமணம் நடந்த இடங்கள் என்று பார்த்தால் பெருமாளுக்கும், அதாவது மகாவிஷ்ணுவுக்கும் பூமாதேவிக்கும் திருமணம் நடந்த இடம் என்று பார்த்தால் அது ஒப்பிலியப்பன் கோயில். திருநாகேஸ்வரம் அருகில் இருக்கிற ஒப்பிலியப்பன் கோயிலில் தான் பெருமாளுக்கும் பூமாதேவிக்கும் திருமணம் நடந்த இடம். அதே போல் பெருமாளுக்கும் ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமிக்கும் திருமணம் நடந்த இடம் நாச்சியார் கோயில். இந்த இரண்டு கோயிலை தரிசனம் செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக அனுஷத்திலே பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி நன்மைகள் ஏற்படும் என்பது உறுதி. அடுத்து இந்த நாச்சியார் கோயில் சென்றுவிட்டு அதன் பிறகு ஸ்ரீரங்கம் செல்வது மிகவும் சிறப்பானது. ஸ்ரீரங்கத்திலே பெருமாள் கோயில், அந்த பெருமாள் கோயில் இருக்குது. பெருமாள் முதலில் தாயாரை தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு பெருமாளை தரிசனம் செய்வது மிகவும் சிறப்பானது. அடுத்து நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமிக்கு நெய்தியம் வைத்துவிட்டு வர வேண்டும். அடுத்து உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதனால் பிரதி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக அனுஷத்திலே பிறந்தவர்கள் இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைந்து சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி.